வணக்கம், Salem Shankar பேசுகிறேங்க. கொடிவேரி ஒரு நாள் ட்ரிப் வந்திருக்கோம். நாங்கள் கொடிவேரியில் வருஷம் வருஷம் கெடா வெட்டுவோம். அதுக்காக வந்திருக்கோம். மொதல் கோவில் வந்து எப்பயுமே பாரியூர் கோவில் பார்த்துட்டு தான் போவோம். இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. கொண்டத்து காளியம்மன் சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வந்து குண்டம் எரிய விட்டா அது வருஷம் 365 நாளும் அந்த நெருப்பு இருந்துகிட்டே இருக்குமா. அப்படியாம்ட்ட கோவில். கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் அத்தானி போகிற வழியில் இருக்குது. எப்போ வந்தாலும் வந்து பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொரு சிலையும் அப்படியே நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க கோயில். எப்போ வந்தாலும் வந்து பாருங்கள். பாருங்கள், ரொம்ப பார்க்கவே சிலையை பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. பாருங்க, கொண்டத்து காளி அந்த கோவிலுக்கு முன்னாடி விநாயகர் இருக்கும், அரச மரத்து விநாயகர். இவரை கும்பிட்டுட்டு தான் அதுக்கடுத்தது கோயிலுக்குள்ளாரே போகணும். இந்த பாலம் வந்து சின்னத்தம்பி படத்தில் பிரபுவும் குஷ்புவும் இந்த பாலத்துக்கடியில் பாருங்க, ஒரு சின்ன இதில் படகுல போவாங்க. அந்த பாலம் தாங்க இது. தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு போகுதுன்னு. அதுக்குன்னு நீங்க வந்து குஷ்பு பிரபு மாதிரிலாம் ஆக முடியாதுங்க. தண்ணி நிறைய போகுதுங்க. இது வந்து பாருங்க, இப்பதான் நெல் நட்டுருக்காங்க. அதனால சிம்பிளா இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த இடம். நெல் வளைஞ்சிச்சுன்னா செம்மையா இருக்கு.